கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான ஆகஸ்ட் மாத பலன் தானுங்க இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வரக்கூடிய ஆகஸ்ட் மாதத்தில் கும்பராசியில் பிறந்த நண்பர்களுடைய வாழ்க்கையிலையும் வாழ்வாதாரத்திலையும் எந்த மாதிரியான மாற்றங்களை இந்த பிரபஞ்சம் தரப்போகுதுன்றது பற்றி தானுங்க ஆதாரபூர்வமாக வேதகால முறையில் துல்லியமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி வெள்ளிக்கிழமை பிறக்கப்படுது. சித்திரை நட்சத்திரம் சொல்லக்கூடிய சுதர்சனர் கடவுள் அவதரித்த நட்சத்திரம் 4வது மாதம் துலா ராசி மேச லக்னத்தில் தானுங்க இந்த மாதம் பிறக்கப்படுது. அப்படி பிறக்கப்படக்கூடிய ஆகஸ்ட் மாதம் கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு சாதகமாக இருக்குமா இல்லை பாதகமாக இருக்குமா? கும்பராசியாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் கும்பராசிக்கு 2வது பாவகத்தில் தனஸ்தானத்தில் தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவானுடைய பார்வை கும்ப ராசி மேலே. எதிர்பார்ப்புகள் எல்லாருக்கும் இருக்குதானே செய்யுது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான எதிர்பார்ப்பு, அதுவும் ஒவ்வொரு விதமான நேரத்தில். இந்த பிரபஞ்சம் எல்லாருக்கும் எல்லா நேரத்திலையும் சாதகமான பலன் கொடுக்கறதில்ல பாருங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தருணத்தில் தான் சாதகமான பலன் தரும். ஆகஸ்ட் மாதத்தில் கும்பராசியில் பிறந்த நண்பர்களுக்கு 100% சாதகமான தருணத்தை தரப்போகுது இந்த பிரபஞ்சம். மாற்று கருத்து இல்லை, ஆதாரபூர்வமாக உங்களுக்கு விளக்கம் சொல்கிறேனுங்க. கும்ப ராசியாதிபதி சனி பகவான் 2வது பாவகம் குடும்பஸ்தானத்தில் வக்ரகதியில் இருக்கார். குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான், சனி பகவானுடைய சுய நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம்ன்றது காமதேனு கடவுள் அவதரித்த நட்சத்திரம். 337 டிகிரி உத்திரட்டாதி நட்சத்திரம் 2வது பாதத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 4வது பாவகன் சொல்லக்கூடிய சுபஸ்தானத்தை பார்க்கிறார். சுபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான், அசுரகுருன்னு அழைக்கக்கூடிய ஒரு சுக்கிர பகவான், தேவகுருன்னு சொல்லக்கூடிய குரு பகவானோட இணைவு கும்பராசிக்கு 5வது பாவகத்தில். இது சிறப்பான ஒரு தருணமாக இருக்கு. 5வது பாவகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனும் குருவும் உங்களுடைய ராசிக்கு 11வது பாவகத்தையும், உங்களுடைய ராசியை குரு பகவானுடைய பார்வை மட்டும் உங்கள் ராசி மேலே படும், சுக்கிரனுடைய பார்வையும் குரு பார்வையும் 11வது பாவகத்தில் படும். இதனால பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய முழுமையான புண்ணியம் உங்களை வந்து சேரும். உங்களுடைய கர்ம நீங்கக்கூடிய நேரம்னு வச்சுக்கோங்க. ஒரு சில குடும்பத்தில் பறக்க பறக்க பாடுபடுறங்க, பாட்டுக்கு தகுந்த பலன் இல்லை, உழைப்பு இருக்குது உயர்வு இல்லை, ராவும் பகலமாக கஷ்டப்படுறோம், நல்ல நிலைமைக்கு எங்களால் வர முடியல அப்படின்ற ஆதங்கம் நிறைய குடும்பத்தில் நம்ம பார்க்குறோம். 4 பேர் பிறந்திருப்பாங்க, அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சியா, ஒருத்தருக்கும் கல்யாணம் இருக்காது. மீறி கல்யாணம் நடந்திருக்கும், ஒருத்தருக்கும் குழந்தை பாக்கியம் இருக்காது. ஏதாவது ஒரு கஷ்டம் இருக்கும் இல்லை. அந்த மாதிரி சங்கடங்கள் எல்லாம் இந்த நேரத்தில் சரியாக போகுது. காரணம், கிரக அமைப்புகள் உண்மைக்கே சாதகமாக இருக்குங்க. இதனால் முன்னோர்களுடைய அனுகிரகங்கள் முழுமையாக வந்து சேர்றதுக்கான நேரம் இருக்குது. அதுவும் எந்த நேரம் அப்படின்னா ரொம்ப தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேனுங்க. ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதியிலிருந்து 31ஆம் தேதி வரைக்கும் இந்த அமைப்பு உங்களுக்கு இருக்குது. வருஷத்தில் ஒரு முறை சூரிய பகவானுடைய பார்வை உங்கள் ராசி மேலே படும். தமிழ் மாதத்தில் வருஷத்துக்கு ஒரு முறை, ஆங்கில மாதத்தில் வருடத்தில் 2 மாதங்கள். அப்போது ஆகஸ்ட் மாதம்ன்றது முதல் மாதம், அடுத்தது செப்டம்பரில் 15 நாள், ஆகஸ்டில் 15 நாள், செப்டம்பரில் 15 நாள் சூரிய பகவானுடைய பார்வை உங்கள் ராசி மேலே படும். இந்த நேரத்தில் இந்த குடும்பஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய அந்த குரு இருக்கார் இல்லையா, அந்த குரு சுக்கிரனுடன் சேர்ந்து உங்களுடைய ராசியை பார்க்கறதுன்றது உண்மைக்கே ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். நம்மளுடைய எதிர்பார்ப்பு என்னன்னா, நான் நல்ல பாதைக்கு போகிறதுக்கு இதுதான் பாதைன்னு சொன்னால் மட்டும் போதுமையா, யார் என் கையை பிடிச்சிட்டு போகணும் கூட்டிகிட்டு போகணும்னு அவசியம் இல்லை. நிச்சயமாக கும்பராசியில் பிறந்தவங்களுடைய நிறைய பேருடைய எதிர்பார்ப்பு இது. நிறைய பேருடைய வாழ்க்கைக்கும் வாழ்வாதாரத்துக்கும் நீங்கள் காரணமாக இருந்திருப்பீங்களே தவிர உங்களுடைய வாழ்க்கைக்கும் உங்களுடைய வாழ்வாதாரத்துக்கும் ஒருத்தர் காரணம் அப்படின்றது ரொம்ப கம்மி. நீங்களாக கையூனி கரணம் போட்டு தான் மேலே வந்திருப்பீங்க. இந்த நேரத்தில் உழைப்புக்கு தகுந்த உயர்வு, வாழ்க்கைக்கு ஏற்ற வளர்ச்சி, ரெண்டாவது நீங்கள் செய்யும் செயலில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. சில பேருக்கு 1ஆம் தேதியிலிருந்து 16ஆம் தேதிக்குள்ளாரவே நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த கும்பராசியில் அவிட்டம் நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய வசுக்கள் அவதரித்த நட்சத்திரமும், சதய நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய யமனீஸ்வரர் அவதரித்த நட்சத்திரமும், அதுபோக புரட்டாதி நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய குபேரர் அவதரித்த நட்சத்திரம், 3 நட்சத்திரம் இருக்குது. அப்போ அந்த செவ்வாவுடைய நட்சத்திரமும் குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, அவிட்டம் நட்சத்திரமும் புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு 1ஆம் தேதியிலிருந்து 16ஆம் தேதி வரைக்கும் பெரிய மாற்றம் இருக்காது. 16ஆம் தேதியிலிருந்து 31ஆம் தேதி வரைக்கும் மிகப்பெரிய மாற்றங்கள் வரும். இந்த சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மட்டும் 1ஆம் தேதியிலிருந்து 16ஆம் தேதிக்குள்ளாரவே மாற்றம் வரும். அது என்னன்னா, உங்கள் ராசியில் வந்து ராகு இருக்கிறார். சதய நட்சத்திரத்துக்கு அதிபதி, சதய நட்சத்திரத்துக்கு நாயகன் யாருன்னு கேட்டிங்கன்னா ராகு தான். அந்த ராகு பரிவர்த்தனை யோகமாக இருக்கார். உங்களுக்கு நட்சத்திரத்துக்கு அதிபதி, சதய நட்சத்திரத்துக்கு அதிபதி ராகு. ராகு குருவுடைய நட்சத்திரத்தில் இருக்க, குரு பகவானுக்கு ராகு நட்சத்திரம் கொடுக்க, திருவாதிரை நட்சத்திரத்தில் தான் குரு பகவான் இருப்பார். குரு பகவானுடைய பார்வை உங்கள் ராசி மேலப்படும். இதனால் 1ஆம் தேதியிலிருந்து 16ஆம் தேதிக்குள்ளாரவே சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பிரகாசமான நேரம், பிரம்மாண்டமான நேரம்.
நான் போகிற பாதையில் ஒரு 10 லட்ச ரூபாய் கடக்கணும், என் கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டணும், அதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் உங்களுடைய எதிர்பார்ப்பே இல்லை. நான் சொன்னாலும் நீங்கள் ஏற்றுக்கிட மாட்டீங்க. ஐயா எனக்கு வேணாம் சாமி, என் உழைப்புக்கு தகுந்த உயர்வு மட்டும் இருந்தால் போதும் சாமின்னு சொல்லுவீங்க. இந்த நேரன்றது என்ன தெரியுங்களா? நம்மளுடைய மனநிலை நல்லா இருக்கும், நம்மளுடைய எண்ணம், புத்தி, சிந்தனை தெளிவாக இருக்கும். ஒரு செயல் செய்யும் பொழுது அந்த ரெண்டு மனசு இருக்காது, டபுள் மைண்ட் இருக்கும் பாருங்க, அந்த டபுள் மைண்ட் இருக்காது. ஒரு நல்ல ஒரு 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 வாய்ப்புகள் இந்த தருணத்தில் ஏற்படும். இன்னைக்கு இருக்கக்கூடிய கார்ப்பரேட் நிறுவனங்கள் எல்லாமே ஒரு கட்டத்தில் ஆரம்பத்தில் ஒன்றுலேருந்து தான் மேலே வந்துருந்துருப்பாங்க. யாருனாலும் எடுத்துக்கிடுங்க, ஐயா எம்ஜிஆர் ஐயாவாக இருக்கட்டும், இப்போ இருக்கிற ரஜினிகாந்த் சாராக இருக்கட்டும், கமலஹாசன் சாராக இருக்கட்டும், யாரானா இருக்கட்டும், ஒன்றுலேருந்து தான் மேலே வந்திருப்பாங்களே தவிர எடுத்த உடனே நான் வந்து ஒன்றாவது இடத்துக்கு வந்து விட்டேனுங்க கிடையாது. இந்த மாதத்தில் நீங்கள் விதைக்கக்கூடிய விதை தானுங்க ஒரு கட்டத்தில் மிகப்பெரிய விருட்சமாக வரும். வெற்றின்ற விருட்சம் உண்மைக்கே நல்லா இருக்கு. ஏழரை சனி நடக்குது, ஜென்மத்தில் ராகு இருக்காரு, அதெல்லாம் தூக்கி போடுங்க. சதயம் நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருந்தால் 1ஆம் தேதியிலிருந்து 16ஆம் தேதி வரைக்கும் பயன்படுத்திக்கோங்க. அவிட்டம் நட்சத்திரம் 3வது பாதமும் 4வது பாதமும், புரட்டாதி நட்சத்திரம் முதல் பாதம், 2வது பாதம், 3வது பாதத்தில் பிறந்திருக்கிற மாதிரி இருந்தால் 16ஆம் தேதியிலிருந்து 31ஆம் தேதி வரைக்கும் பயன்படுத்திக்கோங்க. என்னத்துக்கு பயன்படுத்தணும்? உங்களுடைய எதிர்பார்ப்புகள் சரிப்படுத்திக்கிறதுக்கு. 1000 எதிர்பார்ப்புகள் இருக்க தான் செய்யுது நம்ம மனசால். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான எதிர்பார்ப்பு. கடன் பிரச்சனையாக இருக்கும் சில பேருக்கு, சில பேர் கொடுத்த பணம் வாங்க முடியலையேன்ற ஆதங்கம் இருக்கும், கொடுத்துட்டுமே அப்படின்ற ஆதங்கம் சில பேருக்கு, வாங்கிட்டுமே திருப்பி கட்ட முடியலையேன்ற ஆதங்கம் சில பேருக்கு. ஒரு ராசியில் ஒரு நட்சத்திரத்தில் பிறந்தாலும் எதிர்பார்ப்பு வெவ்வேறு மாதிரி இருக்க தான் செய்யுது. இது உங்களுக்கான நேரம். அதுபோக நீண்ட நாள் புத்திரபாகிய தடை இந்த நேரத்தில் சரியாகும். சுபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரனும் புத்திரகாரகன் சொல்லக்கூடிய கிரகமும் புத்திரஸ்தானத்தில் இருக்க புத்திரஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய புதன் சூரிய பகவானோட சேர்ந்து உங்கள் ராசியை பார்க்கிறார். சூரியன் அப்படின்றவர் 7வது பாவகத்துக்கு அதிபதி, திருமண ஸ்தானாதிபதி. இப்போ அந்த திருமண ஸ்தானாதிபதி 16ஆம் தேதியிலிருந்து 31ஆம் தேதி வரை உங்களுடைய ராசியை பார்ப்பார். ஒரு பலன் வருதுன்னா எப்படி பலன் வரணும்னா, ஒரு கிரகம் நம்ம ராசிக்கு தொடர்பு இருக்கணும், இல்லை அந்த கிரகம் நம்ம ராசிநாதனுடைய நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணணும், இல்லை அந்த கிரகம் எந்த பாவகத்தை பார்க்கிறாரோ அந்த பாவகம் ஆக்டிவ் ஆகிடும். இதுதான் ஜோதிடம், வேற ஒன்றும் இல்லை. இந்த ஜி பூம்பா இதெல்லாம் ஜோதிடம் கிடையாது. ஜோதிடம்ன்றது கணிதம், கணக்கு.
திருமண ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் சூரியன் தான் கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு, வேற யாரும் வரமாட்டார். திருமண காரகன் அப்படின்றவர் சுக்கிரன் தான், எல்லாருக்கும் தான். அப்போ சுக்கிரன் குருவோட சேர்ந்திருக்கார், குடும்ப ஸ்தானாதிபதியோட. திருமண ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் புத்திரஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய புதனுடன் இருந்து உங்க ராசியை பார்க்கிறார். சில பேருக்கு திருமணத்தில் இருக்கிற தடைகள் நீங்கும், சில பேருக்கு திருமணமாகி புத்திரபாக்கியம் இல்லையா என்ற ஆதங்கம் சரியாகும். 10 வருஷம் ஆகுது குழந்தை பாக்கியம் இல்லை, எவ்வளையோ வைத்தியம் பண்ணிவிட்டோம், எவ்வளையோ பரிகாரங்கள் செஞ்சு விட்டோம், செலவழித்த காசு செம்பாயிடுச்சு, கேட்ட ஜோசியமெல்லாம் பொய்யாகி போச்சு, கேட்டு கேட்டு காது புளிச்சு போச்சு, செஞ்ச பரிகாரங்களும் கை கொடுக்கல, கும்பிட்ட சாமியும் கல்லாகி போச்சு. இந்த மாதிரி ஆதங்கம் நிறைய பேருக்கு இருக்குதான்னு செய்யுது. அப்போது இந்த நேரத்தில் புத்திரகாரகன் சொல்லக்கூடிய குரு, புத்திரஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய புதன், அப்போ ரெண்டு பேருடைய பார்வை நம்ம ராசி மேலே படுறதுனால இந்த பிரபஞ்சம் நமக்கு நல்லது செய்யணுமா செய்யாதா? நாம் மனசால் மனசு நிறைய ஆசை இருக்கும், எதிர்பார்ப்பு இருக்கும். ஆனால் விதின்னு ஒன்று இருக்குது. ஏங்க விதின்றது ஒன்று இருக்கிறதுனால தானேங்க இந்த நேரத்தில் நான் உங்கள் கண்ணில் பட்டிருக்கேன். உங்களுடைய எதிர்பார்ப்பு இதுதான், அந்த எதிர்பார்ப்பை நான் பேசிகிட்டு இருக்கிறேன்ல, விதி இல்லாமல் இது நடக்குமா? அவனின்றி ஒரு அணுவும் அசையாதுன்றதுல உங்களுக்கு நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, சத்தியமாக எனக்கு நம்பிக்கை இருக்கு. இந்த கம்யூனிகேஷன் ஏற்படுத்தினதும் இந்த பிரபஞ்சம்தான், இது விதி தான். என் வீடியோவை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க, ஓராயிரம் ஒரு லட்சம் வீடியோ இருக்குது யூடியூப் சேனலில். ஜோதிடர்களுக்கு பஞ்சமே கிடையாது, வீதிக்கு வீதி. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் இந்த நேரத்தில் நான் உங்கள் கண்ணில் படணும் அப்படின்ட்டு ஒரு விதி இருக்கிறதுனால தான் இது நடக்குது. மன அழுத்தம் சத்தியமாக குறையும். புத்திரபாகியத்தில் இருக்கிற சங்கடங்கள் முழுமையாக நீங்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த நேரத்தில் ஏற்படுது. கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு ஒரே ஒரு அறிவுரை சொல்கிறேனுங்க. இது அறிவுரையாக எடுத்துக்கிட்டாலும் சரி, அட்வைஸாக எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை உங்கள் மேலே இருக்கிற அக்கறையில் நான் சொல்கிறேன்னு நினச்சிக்கிட்டாலும் சரி, தயவு செய்து பூர்வீகத்தில் இருக்காதீங்க. ஏன்னா உங்கள் ராசி மேலே இருக்கக்கூடிய ராகுவும் சரி, உங்கள் ராசிக்கு 7வது பாவகத்தில் இருக்கக்கூடிய கேதுவும் சரி, உங்கள் ராசிக்கு 2ல் இருக்கக்கூடிய அந்த சனி பகவானும் சரி, இது எல்லாமே நமக்கு ஒன்று போல் இருக்குது. இதனால் பூர்வீகத்தில் இருந்தோம்னா கும்பராசியில் பிறந்தவங்க, அது ஆணுக்கும் பொருந்தும் பெண்ணுக்கும் பொருந்தும். மாடு பால் கறக்கிறதுக்கும் பூனை குடிக்கிறதுக்கும் சரியாக இருக்கும். நீங்கள் சம்பாதிக்கிறதுக்கும் சாப்பிட்றதுக்கும் சரியாக இருக்கும். 100 ரூபாய் மிச்சம் பண்ணிங்கன்னா 1000 ரூபாய் செலவாகுங்க. 1000 ரூபாய் மிச்சம் பண்ணிங்கன்னா 5000 ரூபாய் செலவாகும். 5000 ரூபாய் மிச்சம் பண்ணிங்கன்னா 50,000 ரூபாய் செலவாகும். சத்தியமாக அது நடக்கும். பூர்வீகத்தில் இருக்கிறீங்களா? நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சார் நீங்கள் சொல்கிற மாதிரியெல்லாம் இல்லை சார், என் தாத்தன் சம்பாதிச்ச இடத்துல தான் நான் இருக்கேன், நிறைவாக இருக்கேன் சார், சந்தோஷமாக இருக்கிறேன் சார், மகிழ்ச்சியாக இருக்கேன் சார். ஒரே ஒருத்தர் சொல்லுங்கள் பார்க்கலாம், நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்டுக்கிறேன்.
ஏன்னா இந்த கும்பராசியில் பிறந்தவங்க பாரம்பரியத்தை மதிக்கக்கூடியவங்க, நேசிக்கக்கூடியவங்க, மனசாளுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் காசு பணத்துக்கு தர மாட்டீங்க. இதை நான் ஒத்துக்கிறேனுங்க, நான் ஏற்றுக்கிறேனுங்க, அப்படியே ஏற்றுக்கிறேனுங்க. ஆனால் பூர்வீகத்தில் இருந்து நீங்கள் ஜெயிக்க முடியாது. வாழ முடியும், வளர முடியாது. சம்பாதிக்க முடியும், சாதிக்க முடியாது. சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களா? வெளியே போங்க. வாடகை வீட்டில் போய் கூட இருந்துக்கிடுங்க, நல்லா இருப்பீங்க. பூர்வீகத்தில் இருந்தால் உங்களுக்கு சிறப்பாக இருக்காது. இதை விட ஒரு முக்கியமான சமாச்சாரம் உங்களுக்கு காட்டணும்னு நினச்சினுங்க. எல்லாருடைய எதிர்பார்ப்பும் நடக்க போகிற பலன் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுல எல்லாருடைய எண்ணமும் இருக்கும், எதிர்பார்ப்பும் இருக்கும். எப்பயுமே பழக்கப்பட்ட குதிரையில் பயணிக்கிறதுக்கும் பழக்கப்படாத குதிரையில் பயணிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. பழக்கப்பட்ட பாதைன்றது ஈஸியாக போவோம் வருவோம், பழக்கப்படாத பாதைன்றது தெரியாது பாருங்க. நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய தசா புத்திக்கு உண்டான பலன் இந்த சாதகத்தில் நான் எழுதியிருக்கிறேனுங்க. இது ஒருத்தருடைய ஜாதக நோட்டுங்க, டைரி கிடையாது, ஜாதக நோட்டு. ஒவ்வொருத்தருக்கும் இந்த மாதிரி ஜாதக புத்தகம் முன்ன இருந்த காலகட்டத்தில் இருந்தது. இன்றைக்கி எல்லாமே கம்ப்யூட்டர் காலமாகி போச்சு. ஒரு மனுஷனுக்கு பிறப்பு முதல் கடைசி வரைக்கும் எத்தனை தசை வருது, ஒரு தசை ஒரு மொத்தம் பார்த்திங்கன்னா 9 தசை வரும். இன்றைக்கி இருக்கிற சாப்பாடுன்றது 5 தசையில் ஒருத்தர் இருக்கிறாரே பெரிய விஷயம். 9 தசைன்றது 120 வருஷம் வரும். ஒரு மனுஷனுடைய ஆயுள் காலம்ன்றது 120 வருஷம். 50 வருஷம் வாழ்கிறதே இன்றைக்கி பெருசாக இருக்குது. அதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். ஒரு தசையில் 9 புத்தி இருக்குது. நமக்கு என்ன தசை நடக்குது, அதுக்கு என்ன பலனு? 9 புத்தி வருதா, ஒவ்வொரு புத்திக்கும் என்ன பலனு, எந்த வயசில் எந்த மாதிரியான யோகம் வரும், முழுமையாக இந்த சாதக புத்தகத்தில் எழுதி கொடுக்குறேனுங்க. நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் வேணும் அப்படின்றதுனால இந்த ஒரு சர்வீஸ் நான் செய்துக்கிட்டு இருக்கேன் என்னுடைய ஜோதிடாலயத்தில். இது நான் பிரதானமாக இப்போ நான் செஞ்சுக்கிட்டு இருக்கிற ஒரு வேலை. இந்த சாதக புத்தகம் உங்கள் பசங்களுக்கும் வேணும் அப்படின்னா உங்களுடைய பிறந்த தேதி நேரம், அதாவது அவங்க பிறந்த தேதி நேரம், அப்பா அம்மா பேர், ஊர் பேர் எல்லாமே எனக்கு வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்க. ஒரு 20 நாள், அதிகபட்சம் ஒரு 20 நாளில் சாதகம் எழுதி இந்த மாதிரி பெயிண்டிங் பண்ணி உங்கள் வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறேனுங்க. ஒரு சாதக நோட்டு நீங்கள் எழுதுனீங்கன்னா வீட்டில் உள்ள மொத்த பேருக்கு சாதகம் எழுதி போடுவீங்க. அந்தளவுக்கு அதில் விஷயம் இருக்கும். இது நிச்சயமாக எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்கும். இப்போ நான் பேசிகிட்டு இருந்த விஷயம், இந்த பலன், இந்த பதிவு நிச்சயமாக கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும். அதில் மாற்று கருத்து இல்லை. மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.